வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எழுநூற்றி இருபது மில்லியன் ரூபாவை மோசடி செய்த ரணில் அரசு, டலஸ் அழகப்பெரும குற்றச்சாட்டு. விமான நிலையத்தில் தாக்கப்பட்ட இலங்கையர்கள் கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாக குற்றச்சாட்டு. இந்தியாவில் வெடிகுண்டு மிரட்டல், தற்காலிகமாக மூடப்பட்ட பாடசாலைகள். ரஷ்யாவில் தஞ்சமடைந்த சிரிய ஜனாதிபதி. அரிசி ஆலைகளை கண்காணிக்க அதிகாரிகள் நியமனம். தொடர்வென விரிவான செய்திகள். கடந்த அரசாங்கம் எழுநூற்றி இருபது மில்லியன் ரூபாய் மக்கள் நிதியை மோசடி செய்ததாக சுதந்திர மக்கள் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge அரசாங்கத்திற்கு எதிராக கட்சியின் தலைவர் டலஸ் அழகப்பெரும அறிக்கையொன்றை வெளியிட்டு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். அதற்கமைய ரத்து செய்யப்பட்டு தேர்தல்களை நடத்துவதற்கான உத்தேச செலவு எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. எனினும் தேர்தல் ரத்து செய்யப்பட்டமையினால் எழுநூற்றி இருபது மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் ஜனநாயக செயல்முறைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தியது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மீது நிதிச்சுமையையும் சுமத்தியது. வரி செலுத்துவோர் நிதியை கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய சேவைகளுக்கு சிறப்பாக பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ranilwickramasinge நிர்வாகத்தின் கீழ் நிதி முறைகேடுகள், பொதுவளங்களை தவறாக பயன்படுத்துவதோடு தொடர்புடைய ஊழல் குற்றச்சாட்டுக்கள் உட்பட தொடர்பான மற்ற குற்றச்சாட்டுகளையும் அக்கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. நெருக்கடியான நிலையில் பொருளாதார தவறு செய்பவர்களுக்கு எதிராக சமகால ஜனாதிபதியும் அரசாங்கமும் எடுக்கும் சட்ட நடவடிக்கைகளுக்கு நாங்கள் காத்திருக்கின்றோம் என கட்சி வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் சென்னை விமான நிலையத்தில் இலங்கையை சேர்ந்த நான்கு பயணிகள் தாக்கப்பட்டதனால் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த இலங்கையர்களிடம் விசாரணை என்ற போர்வையில் சுங்க அதிகாரிகளால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயணிகள் மீது முறைப்பாடு செய்த சுங்க அதிகாரிகள் அவர்களை விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். விமான நிலைய தகவலுக்கமைய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சென்னை வந்த நான்கு பயணிகளை துணை ஆணையர் சரவணன் தலைமையிலான சுங்க குழுவினர் விசாரணைக்காக தடுத்து நிறுத்தியுள்ளனர். பயணிகளில் ஒருவரான சலீம் என்பவர் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் தாங்கள் மொத்தமாக ஆடைகள் வாங்க சென்னைக்கு வரும் வர்த்தகர்கள் என தெரிவித்துள்ளார். அதிகாரிகளுடனான வாக்குவாதம் அதிகரித்ததால் இரு குழுக்களும் கைகலப்பில் ஈடுபட்டதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நால்வர் அடங்கிய குழுவினர் விமான நிலையத்தில் இருந்து சுங்க அதிகாரிகளால் கடுமையாக தாக்கப்பட்டதாக கூறி வீடியோ பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் சென்னை விமான நிலையத்தில் இருக்கின்றோம். இங்குள்ள சுங்கத்துறை அதிகாரிகளால் நாங்கள் கடுமையாக தாக்கப்பட்டோம். இந்த வீடியோவை இலங்கை தூதரகத்திற்கு அனுப்புங்கள் என்று இலங்கை பயணியொருவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நிலைமை மோசமடைந்ததால் அதிகாரிகள் பயணிகளை விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பயணிகள் அதிகாரிகளுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தங்கள் பணியை செய்ய விடாமல் தடுத்ததாகவும் கூறி போலீசாரிடம் சுங்க அதிகாரிகள் முறைப்பாடு செய்துள்ளனர். இலங்கையர்களிடம் மேலதிக விசாரணைகளை சென்னை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக நாற்பதிற்கும் மேற்பட்ட பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று முன்தினம் இரவும் நேற்று காலையும் மின்னஞ்சல்கள் ஊடாக இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள நாற்பத்தி நான்கு பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பிரகாரம் இந்திய போலீசார் இவ்விடயம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் இன்று காலை பாடசாலைக்கு வந்த மாணவர்களை உடனடியாக அவர்களது வீடுகளுக்கு அனுப்பி வைத்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகின்றது. போலீஸ் அதிகாரிகளுக்கு மேலதிகமாக தீயணைப்பு வீரர்கள், வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவினர் மற்றும் போலீஸ் மோப்பநாய்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபரில் இந்தியாவில் உள்ள பல பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. பின்னர் அவை தவறான எச்சரிக்கைகள் என்பது உறுதி செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள தப்பியோடிய சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத் மாஸ்கோ வந்தடைந்ததாக ரஷ்ய அரசு ஊடகம் உறுதிப்படுத்தியுள்ளது. மனிதாபிமான காரணங்களுக்காக ரஷ்யா அவர்களுக்கு புகலிடம் அளித்துள்ளது என கிரெம்ளின் மாளிகை தெரிவித்துள்ளது. மேற்காசிய நாடான சிரியாவில் இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து ஜனாதிபதியாக பஷர் அல் அசாத் இருந்துள்ளார். அதற்கு முன் முப்பது ஆண்டுகளாக அவருடைய தந்தை ஹபீஸ் அல் அசாத் ஜனாதிபதியாக இருந்தார். அவரது மறைவை தொடர்ந்து பதவியேற்ற அசாத் தந்தை வழியில் எதிர்ப்பாளர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் அரசுக்கு எதிராக தொடங்கிய போராட்டம் உள்நாட்டு போராக வெடித்தது. அரசுக்கு எதிராக பல அமைப்புகள் இணைந்தன. இந்நிலையில் அல் குவைதா அமைப்பின் ஒரு பகுதியான எச் டி எஸ் எனப்படும் ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் என்ற அமைப்பு தலைமையிலான அரசுக்கு எதிரான ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி படைகள் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி தீவிர தாக்குதலை தொடங்கின. அலப்போ நகரை கைப்பற்றிய கிளர்ச்சி படைகள் நாட்டின் மூன்றாவது பெரிய நகரமான ஹாம்ஸ் நகரையும் சுற்றி வளைத்தன. இதைத் தொடர்ந்து டாரா, குனேத்ரா, சுவேடா ஆகிய நகரங்களையும் கைப்பற்றின. எவ்வித எதிர்ப்பும் இல்லாமல் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சி படைகள் நேற்று கைப்பற்றின.
தலைநகரை கிளர்ச்சிப் படைகள் நெருங்கியதை அறிந்த ஜனாதிபதி அசாத் விமானம் மூலம் தப்பி சென்றார். இதனையடுத்து நாட்டின் நிர்வாகம் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதாக கிளர்ச்சி படைகள் தெரிவித்தன. ஆனால் அசாத் எந்த நாட்டுக்கு சென்றார் என்ற தகவல் வெளியாகாமல் மர்மமாக இருந்தது. இந்நிலையில் ரஷ்யாவின் கிரெம்ளின் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிரியாவில் அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் அங்கிருந்து தப்பியோடிய அசாத் மற்றும் அவரது குடும்பத்தினர் ரஷ்யா மொஸ்கோவில் தஞ்சம் புகுந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரிசி ஆலைகளிலிருந்து நாளாந்தம் விநியோகிக்கப்படும் அரிசி தொகை தொடர்பில் சோதனைகளை நடத்துவதற்காக பாரிய அளவிலான அரிசி ஆலை ஒன்றுக்காக தலா இரண்டு அதிகாரிகளை ஈடுபடுத்தியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்களின் நாளாந்த அரிசி தொகை விநியோகம், விலை, அந்த விலையின் அடிப்படையில் வாடிக்கையாளர்களுக்கு அரிசி கிடைக்கின்றதா என்பன உள்ளிட்ட பல விடயங்களை இவர்கள் ஆராயவுள்ளதாக சபை குறிப்பிட்டுள்ளது. பொலன்னறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டையில் உள்ள அரிசி ஆலைகளில் நேற்று முதல் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பத்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக அரிசி ஆலைகளில் சோதனைகள் நடத்தப்படவுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சில்லறை விலையுடனான நிர்ணய விலையில் நேற்று முதல் அரிசியை விநியோகிப்பதற்கு அரிசி ஆலை உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்திருந்தனர். ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலிலேயே இவர்கள் இந்த இணக்கப்பாட்டை அறிவித்திருந்தனர். நிர்ணயிக்கப்பட்ட விலையை விடவும் அதிக விலையில் அரிசியை விற்பனை செய்வோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார்.